liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
NDA கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லாமே போர்க்குரல் எழுப்புறத நம்ம பார்க்குறோம். குறிப்பாக அஜித் பவார் எழுப்புறாரு, ஷிண்டே எழுப்பியிருக்கிறாரு. இன்றைக்கு chandrababunaidu அவர்களுடைய பதவியேற்பு விழாவில் பிரதமர் modi அவர்களும் amitshah அவர்களும் கலந்து கொண்டாங்க. ஆனால் தொடர்ந்து இப்போ சபாநாயகர் பதவியாகட்டும், சிறப்பு அந்தஸ்து ஆந்திராவுக்கு, bihar க்கு, இது போன்ற விஷயங்களில் தொடர்ந்து modi யுடைய அரசு மௌனமாக இருக்குது. chandrababunaidu அவர்களும் சரி, நிதிஷ் அவர்களும் சரி தொடர்ந்து மௌனமாகவே இருக்காங்க இல்லையா? அந்த மௌனமே ஒரு பெரிய ஆபத்துன்னு ஒரு பேச்சு இருக்குது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த மௌனத்தை?
பாஜக வந்து இப்படி ஒரு வெற்றியை ஏன் பெற்றோம் என்று நொந்து கொள்ளக்கூடிய நிலையில தான் இருக்குது. இதுக்கு வந்து மெஜாரிட்டி இல்லாமலே போயிருக்கலாமே, இவன் காலில் விழணுமா அவன் காலில் விழணுமா அப்படின்ற அந்த ஒரு எண்ண ஓட்டம் நமக்கு நன்றாக தெரிகிறது. இதற்கிடையில் வந்து ஆர்எஸ்எஸ் தலைவர் மோகன் பகவத் நேற்று என்ன பேசியிருக்கார் அப்படின்றதையும் பார்த்துருக்கோம். எதற்காக அவர் அப்படி பேசியிருக்கார் அப்படின்றதுல ஒரு நுட்பமான அரசியல் இருக்குது. திடீர்னு வந்து திரு திரு நரேந்திர modi அவர்கள் வந்து திடீர்னு இந்துத்துவாவை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாரா? மத துவேஷத்தை வந்து திடீர்னு பேசுகிறாரா? அவர் அதைத்தானே பேசிக்கிட்டே இருக்கார். மணிப்பூர் ஒன்றரை வருஷமாக பற்றி எரிஞ்சுது, எங்கே போனார் மோகன் பகவத்தை? இப்போ தான் இன்றைக்கி தான் நியூஸ் பேப்பரை படித்தாரா? வந்து காந்தி செத்துட்டாரா? அப்படி தான் இருக்குது திரு மோகன் பகவத் பேசுறது. மணிப்பூர் பற்றி எரிகிறதாம், என்ன செய்தார்கள் இவர்கள்? அங்கே இருக்கக்கூடிய அந்த பாஜக ஆட்சியை கூட இவர்களால் வந்து மாற்ற முடியவில்லை, முதலமைச்சரை மாற்ற முடியவில்லை. இதற்கு காரணமானவர்களை எந்த விதமான ஒரு நடவடிக்கையும் எடுக்கலை. இன்றைக்கி வாய் கிளிய பேசி கொண்டிருக்கிறார்கள். ஏன் இதை பேசுகிறார் அப்படின்ற கேள்வியும் வந்து நம்மக்கிட்ட எழாமல் இல்லை. அதாவது modi பாஜக, modi ஆர்எஸ்எஸ் மோதல் முற்றுகிறதா அப்படின்ற அந்த கேள்வி எழுகிறது. ஆர்எஸ்எஸ்க்கு வந்து என்ன கவலை அப்படின்னா, அடுத்து யார், modi க்கு பிறகு யார் தலைவர் எப்படின்ற அந்த ஒரு மிக முக்கியமான கட்டத்தில் இருக்காங்க. modi இந்த வருஷம் ஒரு அஞ்சு வருஷத்தை ஆண்டுட்டு போயிட்டாலும் அதற்கப்புறம் அந்த கொள்கை இதெல்லாம் யார் தூக்கிட்டு போவோம்? ஏன்னா இந்த பத்து ஆண்டுகள்லேயே இந்துத்துவா வந்து படுதோல்வியை அடைந்து விட்டது. ரெண்டாயிரத்தி பதினாலில் வந்து இந்துத்துவா கொள்கையை சொல்லி அவங்க ஆட்சியை பிடிக்கல. காங்கிரஸுடைய கரப்ஷனை பற்றி பேசினாங்க, டூ ஜி ஸ்கேமை பற்றி பேசினாங்க, கோல் ஸ்கேமை பற்றி பேசினாங்க, இந்தியா எப்படி ஒரு வலிமையான நாடாக மாற வேண்டும் அப்படின்னாங்க. நிர்பயா இது இருந்துச்சு. அவர் பேர் என்ன, இந்த அண்ணா ஹசாரே, அவர் அரவிந்த் கெஜ்ரிவால், இவர்கள் எல்லாம் சேர்ந்து குஜராத் மாடல்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. கருப்பு பணத்தை கொண்டு வந்துருவோன்னாங்க.
அது பேர் என்ன, அமெரிக்கா டாலரை வந்து குறைப்பண்ணாங்க, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ணாங்க. இப்படி எண்ணற்ற வளர்ச்சி குறித்து பேசியது, வளர்ச்சியை உருவாக்குவேன்னு பேசுனதுனால ஆட்சிக்கு வந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தோற்று போயிருக்க வேண்டும் பாஜக. ஆனால் துரதிருஷ்டவசமாக காங்கிரஸ் வந்து சரியான முறையில் வந்து ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுக்கவில்லை. அதனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஒரு மேசிவ் விக்ட்ரி. அதே என்ன நினச்சிக்கிட்டாங்க, அது வந்து இந்துத்துவாவுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தவறான கணக்கு போட்டு அதே இந்துத்துவாவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பேசினாங்க. மக்கள் தூக்கி எறிந்து விட்டார்கள். அயோத்தியாலே அவர்களால் வெற்றி பெற முடியவில்லை. திரு நரேந்திர மோடி அவர்கள் வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஜெயித்த முக்கியமான தலைவர்களை கம்மியான வாக்கு வித்தியாசத்தில் அவர் தான் ஜெயிச்சிருக்காரு. அந்த ஷாம் ரங்கீலான்னு ஒரு காமெடியன், அவருடைய வேட்பு மனுவை நிராகரித்தார்கள். ஒருவேளை அவர் போட்டியிருந்தாருன்னா போட்டி போட்டிருந்தாருன்னா modi அவர்கள் வந்து ஜெயித்திருப்பாரா என்று நமக்கு தெரியவில்லை. திரு rahulgandhiயும் சொல்லியிருக்காரு, பிரியங்கா காந்தி போட்டுட்டு இருந்தாங்கன்னா மோடியோடைய பொலிட்டிக்கல் கரியர் காலியாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். ஸோ இது பேக்ரவுண்ட். இந்த பேக்ரவுண்டில் அஜித் பவார், ஷிண்டே ரெண்டு பேருக்கும் இப்போ எது முக்கியம் அப்படின்றத பார்க்கணும். ஏற்கனவே மக்கள் அவர்கள் மீது மிக கோபமாக இருக்காங்க. அதனால தான் இப்படி ஒரு வெற்றியை மகாவிகாஸ் அங்காடி, உத்தவ் தாக்கரே, சரத் பவார் மற்றும் காங்கிரஸால் பெற முடிந்தது. அவர்களால் ஆட்சியை பெற முடியல அப்படின்னும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த அனுதாபம் வந்து அப்படியே ஜாஸ்தியாகும். அடுத்த வருஷம் அங்கே வந்து மகாராஷ்டிராவில் தேர்தல், அங்கே அங்கே இருக்கக்கூடிய சட்டப்பேரவைக்கு. ஸோ அதில் வந்து யார் வெற்றி பெற போகிறார், யார் பவரை வாங்க போகிறான்றது தான். தேவேந்திர ஃபட்னவிஸ்க்கு வாய்ப்பு கிடையாது. அவர் வந்து ஏக்நாத் ஷிண்டேவையும் அஜித் பவாரையும் நம்பி இறங்கினார்னா வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் என்ன செய்வது, அவங்களுக்கு வந்து அஜித் பவாருக்கும் ஏக்நாத் ஷிண்டேக்கும் மகாராஷ்டிரா அரசியலிலே அவர்களை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அப்போ வந்து மீண்டும் திரும்புறதா சரத் பவார்கிட்டேயும் உத்தவ் தாக்கரே கிட்டேயும் திரும்புறதான்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் யோசித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சமயத்தில் இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அவங்க என்ன சொல்கிறாங்க, cabinet ஆன்சர்ஸ் கொடுக்க முடியாது அப்படின்றாங்க. ஏற்கனவே ஷிண்டேக்கு வந்து முதல்வராக இருக்கும், இதை விட என்ன வேணும் வேறு அப்படின்றாங்க. அவங்க ஏழு பேர் இருக்காங்க. ஸோ ஏழு ப்ளஸ் இருபத்தெட்டு முப்பத்தஞ்சு. முப்பத்தஞ்சு ஒரு முக்கியமான நம்பர். இந்த முப்பத்தஞ்சு என்ன செய்ய போகிறது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இப்போது முக்கியமான அமைச்சரவை கொடுக்கல அப்படின்னா திரு chandrababunaidu அவர்களுடைய முன்னாள் நடவடிக்கைகள் என்ன, அவருடைய கோல் என்னவா இருந்துச்சு இதுக்கு முன்னால் இதுக்கு முன்னால் இதை விட ஸ்ட்ராங்காக இதில் இருந்தார், ஐக்கிய முன்னணி அரசில் இருந்தார்.
ஆனால் இப்போ தொடர்ந்து அமைதியாக தானே இருக்காங்க.
அதான் சொல்கிறேன், அப்போவே அப்போவே என்ன சொன்னார், அதுக்கு தான் அந்த கான்டாக்ட் வந்து ரொம்ப முக்கியம். இதற்கு முன்னால் எப்படி நடந்து கொண்டார் அப்படின்னா, பாலயோகியை மட்டும் ஸ்பீக்கர் ஆக்குனாங்க, கரெக்டாக ஆக்கிட்டு பெரிய மினிஸ்ட்ரிலாம் எதுவுமே கொடுக்கல, cabinet மினிஸ்டர் இதெல்லாம் இல்லை. நான் இங்கே கிங்கு, என்னை தாண்டி அங்கே யாரும் போய் பெருசாக எதுவும் இது பண்ணிடக்கூடாதுன்ற அந்த ஒரு லோ ப்ரொஃபைல் இதை தான் மெயின்டைன் பண்ணார். திருப்பி அதே இதுக்கு தான் எய்ம் பண்ணுவார். ஸ்பீக்கர் போஸ்ட்டும் என்கிட்ட கொடுங்க, மற்ற இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம், எனக்கு மினிஸ்ட்ரிலாம் வேண்டாம், நீங்கள் வச்சுக்கோங்க. nitishkumarக்கு இங்கே வந்து இது, ஏன்னா இவர் வந்து இங்கே இண்டிபெண்ட்டாக எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறார், மெஜாரிட்டி நம்பர்ஸ் இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. சீஃப் மினிஸ்டர் அடுத்து அவருடைய மகன் வரப்போகிறார், மகனுக்கு ஒரு மினிஸ்டர் ஆக்கியிருக்காங்க. ஸோ இது இருக்குது. அங்கே nitishkumarக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவர் வந்து பாஜகவுடைய தயவில் தான் இதுவாக இருக்கார், முதல்வராக இருக்கிறார். ஸோ அங்கே என்ன செய்ய போகிறார்கள்னு தெரியல, என்ன வேணால் செய்வார் திரு nitishkumar அவர்கள். ஒரே ஃப்ளைட்டில் வந்திருக்காங்க, யார்? தேஜஸ்வி யாதவும் திரு nitishkumar அவர்களும். அப்புறம் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு வந்தாங்க. ஸோ அங்கே என்ன வேணால் நடக்கும், எப்போ வேணால் என்ன வேணால் நடக்கும். அவரை வந்து நம்ம வந்து இந்த எந்த கணக்குலையும் அவரை கொண்டு வரக்கூடாது. ஸோ இதுதான் இப்போது இருக்கக்கூடிய அந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை. இப்போது ஒரு பெரிய வெற்றினா அந்த அமைச்சர்கள் பங்கு பெற்ற அந்த ஃபோட்டோ வந்துச்சு, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு சுபமான நிகழ்ச்சி, ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்கக்கூடிய அளவுக்கு அங்கே யார் மூஞ்சிலையும் பிரகாசமே இல்லை, எல்லாம் அப்படியே தான் இருந்தாங்க. என்ன காரணம்? ஒருவேளை அவர்களுக்கெல்லாம் தெரியும் போல இருக்குது, இந்த பதவி இன்னும் எவ்வளோ நாளோ தெரியல அப்படின்றது அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் இப்போ இருக்கக்கூடிய ஒரு பேக்ரவுண்ட். என்ன ஒரு ஃப்ளூடாக தான் இருக்குது சுச்சுவேஷன், என்ன வேணால் நடக்கும். இது இல்லாமல் இந்த இரண்டு பெரிய தலைவலிகள் வந்து இப்போ இந்த அரசை எதிர்நோக்கி காத்து கொண்டு இருக்கிறது. ஒன்று வந்து இந்த exit poll scam, exit poll scam. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீட்டு. நீட் வந்து ஒரு எமோஷ்னல் இஷ்யூ. ஏன்னா மாணவர்கள், குழந்தைகள், குழந்தைகளுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுகிறது. என்ன ஒரு அநியாயம்! பாஜக வாய் மூடி மௌனமாக இருக்குது. இப்படி ஒரு அநியாயம் நடந்திருக்கிறது, இப்படி ஒரு ஏமாற்று வேலை நடந்திருக்கிறது. எக்ஸாமை கேன்சல் பண்ணியிருக்கணும்ல, ரீ எக்ஸாம் ஆர்டர் பண்ணியிருக்கணும்ல. திரு பிரதீப் ஜோஷி அப்படின்றவர் தான் வந்து NDAவுடைய தலைவராக. அவர் இதுக்கு முன்னாடி எங்கே இருந்தார்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தலைவராக இருந்திருக்கிறார். அங்கே தான் அந்த வியாபாம் ஊழல் நடந்துச்சு, வியாபாம் ஸ்கேம் நடந்துச்சு, எக்ஸாம் பேப்பர் லீக்ஸ் நடந்துச்சு. இப்போ அவர் வந்து NDAவுடைய தலைவர். NDA இதை விசாரிக்குமா? யார் விசாரிக்கிறான்னா பிரதீப் ஜோஷி விசாரிப்பாராம். இவர்களே இவர்கள் தலைமையில் தவறு நடக்குமா, அவர்கள் தலைமையிலே விசாரிப்பார்களாம்? என்ன ஜோக் இதுன்னு தெரியல. உச்சநீதிமன்றம் வந்து நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. இப்போ என்னன்னா, உச்சநீதிமன்றம்க்கு போகிறதுக்கு முன்னாடியே பாஜக இதில் செயல்பட்டிருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் செயல்படவில்லை, எதையோ மறைக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா நீட்டை வந்து தூக்கி பிடித்தது யாருன்னா பாஜக, இத்தனை எதிர்ப்புகளுக்கு இடையேயும். ஸோ என்ன நடக்கப் போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும்.
இன்றைக்கு ஆந்திராவில் அந்த நிகழ்வு மட்டுமல்ல, amitshah அவர்கள் வந்து தமிழிசையை கூப்பிட்டுட்டு கைகளால் மிரட்டுற வீடியோ வந்து சமூக வலைதளங்கள் முழுவதுமே பரவி கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். பல்வேறு தரப்புலேருந்து கண்டனம் தெரிவிக்கிறாங்க. குறிப்பாக கேரள காங்கிரஸ் சொல்கிறாங்க, ஒரு பெண்ணை, ஒரு மருத்துவரை, ஒரு குற்ற பின்னணி உடைய ஒருவர் வந்து இப்படி மிரட்டுறது வந்து சரியில்லை, தமிழிசை வந்து அந்த கட்சியை விட்டு வெளியே வரணும், இது போன்ற கருத்துக்கள்லாம் முன்வைக்கிறாங்க. இந்த சம்பவத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போது அது வந்து ஒரு அருவருக்கத்தக்க வகையில் நடந்த சம்பவம். ஒரு பொது மேடையில் அவர் யார், என்ன பொறுப்பில் இருக்கார்? அவர் இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர், இதுக்கு முன்னாடி பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்கிறார். ஒரு பொது மேடையில் ஒரு பெண்ணை, அதுவும் ஒரு முக்கியமான ஒரு அரசியல் தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான பெண் அரசியல் தலைவர், பாஜகவுடைய தலைவராக இருந்திருக்கிறார். அவரை வந்து இப்படி தான் வந்து ஒரு அருவருக்கத்தக்க உடல் மொழியில் அக்ரெசிவ் பிஹேவியரை காமிப்பாரா? உங்களுக்கு அவர் இதில் வந்து ஏதாவது தவறு இருக்குன்னா பப்ளிக்காக ஏன் பண்ணுறீங்க? ப்ரைவேட்டாக சொல்லுங்கள் அவங்கக்கிட்ட. யாரும் இல்லாதப்போ என்னவோ என்ன நடந்துச்சுன்றதை உங்களுடைய அலுவலகத்தில் அதை வந்து நீங்கள் அவர்களை கண்டியுங்கள். உங்களுக்கு அவர் சொன்னது பிடிக்கலை அப்படின்னா என்ன வகையான இது? அவர் வந்து இதை தெரிந்தே செய்திருக்கிறார், வேண்டுமென்றே செய்திருக்கிறார். அவருக்கு தெரியாதா அங்கே பத்தாயிரம் பேர் இருக்காங்கன்ட்டு? ஆயிரம் கேமராக்கள் நம்மளை வந்து ஃபோக்கஸ் பண்ணுதுன்னு தெரியாதா? யாருக்கு யாருக்காக இப்படி செய்து கொண்டிருக்கிறார்? இது வந்து ஆ அது எனக்கு தெரியல.
annamalai இருக்கிறாங்கிறாங்க பின்னாடி.
அது ஏன்னா நம்ம ஆடியோ கேட்கல, நம்மளால் அனுமானிக்க முடியாது. ஆனால் சி பெண்கள் வந்து அரசியலுக்கு வருவது என்பது அரிது. ரொம்ப கஷ்டப்பட்டு தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் ரிசர்வேஷன் வேணுன்றோம். எல்லா இடத்துலையும் சமமாக பெண்கள் வந்து கொண்டிருந்தாலும் அரசியலில் இன்னும் சமமான இதில் வந்து பெண்கள் வரலை, அதே எண்ணிக்கையில் வரலை. இப்போ எந்த ஃபீல்டு எடுத்துக்கிட்டீங்கனாலும் வந்துட்டாங்க. இன்ஜினியரிங் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரிக்கு சமமாக இருக்காங்க, டாக்டர்ஸ்னால் சரிக்கு சமமாக இருக்காங்க, வழக்கறிஞர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரிக்கு சமமாக இருக்காங்க, எல்லா இடத்துலையும் சரிக்கு சமமாக வராங்க. ஆனால் அரசியலில் அந்த அளவுக்கு பெண்களுடைய ஈடுபாடு வந்து இல்லை. இப்படிப்பட்ட பெண்கள் வந்து சி நமக்கு வந்து திருமதி தமிழிசை மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருக்கலாம், அவருடைய கொள்கைகள் மீது விமர்சனம் வைத்திருக்கலாம். ஆனால் அந்த கிளாஸ் சீலிங் அதை உடைத்து ஒரு பெண்மணியாக அவர் வந்து பிரகாசித்து கொண்டிருக்கிறார் என்பதை மறுக்க முடியாது. கவர்னராக இருந்திருக்காங்க, ஒரு மாநிலத்துடைய கவர்னராக இருந்திருக்காங்க. அந்த பதவி வேண்டாம்னு சொல்லி தேர்தல் அரசியலுக்கு திரும்பி வந்திருக்க வந்திருக்கிறார். இதெல்லாம் வந்து அவருடைய மன உறுதியை காண்பிக்கிறது. இப்படிப்பட்ட ஒருவரை பொது மேடையில் அருவருக்கத்தக்க அந்த உடல் மொழியில் பேசுவது சரியா? பேசுவது நியாயமா? இதுதான் பாஜக வந்து பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையா? ஒரு தலைவருக்கே இதுதான் மரியாதை அப்படின்னா, அதனால தான் என்ன ஆச்சு மணிப்பூரில் என்ன நடந்துச்சு?
இந்தியாவுடைய தங்க மங்கைகளுக்கு என்ன நடந்தது? நாரி சக்தி, நாரி சக்தின்றாங்களே, இதுதான் நாரி சக்தியை பாஜக காப்பாற்றும் விஷயமா, வேலையா?
திமுக வந்து நாற்பதுக்கு நாற்பது ஜெயிச்சு ஒரு பிரயோஜனமும் இல்லை, சும்மா ஒரு கணக்குக்கு தான் அந்த நாடாளுமன்ற கேன்டீனில் போய் சமோசா சாப்பிட தான் உதவுன்னு பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து நம்ம பார்த்தோம். இன்றைக்கு முதல்வர் அவர்களே அதுக்கு ஒரு பதிலடி கொடுத்துருக்கிறாரு. இதை வந்து ஒரு தோல்வியின் புலம்பல், இது வந்து கேள்வி அல்ல அப்படின்னு சொல்லி பதிலடி கொடுத்துருக்கிறாரு. இந்த இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
I think பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் நாலு எம்எல்ஏக்கள் நம்ம தமிழ்நாட்டு சட்டசபையில் போய் சமோசாவும் மிக்சரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த அடிப்படையில் தான் பாஜகவினர் வந்து இப்படிப்பட்ட ஒரு விமர்சனத்தை வைத்து கொண்டிருக்கிறார்கள். கேள்வி கேட்குறாங்க, என்ன எப்படி இது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. சமோசா சாப்பிட போகிறாங்களா, மிக்சர் சாப்பிட போகிறாங்களான்னு சொல்லி கேள்வி கேட்குறாங்க. கடந்த முறை இதே கேள்வி, இதே விமர்சனத்தை வைத்தார்கள். அப்போது எல்லாம் ஒரே விஷயத்தை திருப்பி சொன்னோம். இந்தியாவுடைய மனசாட்சியாக, மனசாட்சியின் குரலாக, we are the conscience keepers of the entire country என்று சொன்னோம். பாஜக கொண்டு வந்த எல்லா மக்கள் விரோத சட்டங்களையுமே எதிர்த்தது யார் அப்படின்னா திமுக. அந்த கன்சென்சஸ், அந்த எதிர்ப்பு, ஒரு ஜனநாயகத்தில் எது முக்கியம்னு சொன்னீங்கன்னா எதிர்ப்பு தான் முக்கியம். ஒரு கருத்திற்கு எதிர்கருத்து, அதற்குத்தான் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தில் இவர்கள் வந்து விவசாயிகள் சட்டமாக இருந்தாலும் சரி, நீட் சட்டமாக இருந்தாலும் சரி, ட்ரிபிள் தலாக் சட்டமாக இருந்தாலும் சரி, சிஏஏ சட்டமாக இருந்தாலும் சரி, ஜம்மு காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்தை நீக்கக்கூடிய சட்டமாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான மக்கள் விரோத சட்டங்களுக்கும் தொடர்ந்து எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டே வந்தது யார் அப்படின்னா திமுகவுடைய எம்பிக்கள். அந்த எதிர்ப்பு, அங்கே இருந்த எதிர்ப்பு வெளியில் பிரதிபலிச்சது. விவசாயிகள் சட்டத்தை வாபஸ் வாங்கினாங்க. பின்னங்கால் பிடரையில் அடிபட ஓடியது பாஜக. சிஏஏ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, எல்லாருமே வந்து சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் சொல்லியிருக்கோம், முக்கியமாக சொல்லியிருக்கோம். இப்போ எப்படி அவர் சிஏஏவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாருன்னு சொல்லி பார்த்துருவோம். ஒரு மிருக பலத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்து கொண்டிருந்தார்கள்னு கேட்டாங்க. இப்போ இப்போ காமிப்போம் பாஜகவிற்கு எதிர்ப்பு அரசியல்னா என்ன, எதிர்குரல்னா என்ன, மெஜாரிட்டி இல்லை உங்களுக்கு, எந்த சட்டத்தை நீங்கள் எப்படி கொண்டு போயிடுவீங்க பார்த்துருவோம். ராஜ்யசபாவில் மெஜாரிட்டி கிடையாது, ரெண்டு சபையும் கூட்டினா கூட பாஸ் ஆகாது, எந்த பில்லும் பாஸ் ஆகாது. ஜனநாயகத்தில் இதுதானே முக்கியம். இப்போ இந்த நாற்பது பேர் இன்றைக்கி வந்து கான்ஸ்டியூஷனை வந்து தொட்டு கும்பிடுறாரு பிரதமர், எதனால்? தமிழ்நாட்டில் ஜெயிச்ச அந்த நாற்பதுக்கு நாற்பதுனால தானே. எதிர்கட்சியினர் வந்து இருநூற்றி முப்பத்தைந்து இடங்களை ஜெயிச்சதுனால தானே கான்ஸ்டியூஷனை தொட்டு கும்பிடுறாரு. இல்லைனா இதற்கு முன்னாடி என்ன வாய் சவடால் பேசி கொண்டிருந்தார்கள்?
பாஜகவுடைய முக்கியமான தலைவர்கள், ராஜ்யசபாவுடைய துணைத் தலைவர், இந்தியாவுடைய துணை குடியரசுத் தலைவர், அவர் என்ன சொன்னார்? கான்ஸ்டியூஷனை சேஞ்ச் பண்ணணும்னாரு. பாஜக எம்பிக்கள் கான்ஸ்டியூஷனை சேஞ்ச் பண்ணணும்னாங்க. நானூறு சீட்டு கொடுங்க, கான்ஸ்டியூஷனை சேஞ்ச் பண்ணுறோம் நாங்கள். மக்கள் சொன்னாங்க உங்களுக்கு இரநூத்தி நாற்பது போதும், கான்ஸ்டியூஷனை தொட்டு கும்பிடுங்க அப்படின்ட்டாங்க. தொட்டு கும்பிட்டுருக்காங்க. இதை ஏன் இதற்கு முன்னால் செய்யவில்லை? இதோட என்னென்னா, modi வந்து அவருடைய முகப்பு ட்விட்டரில் அவருடைய முகப்பு படமாக அந்த கான்ஸ்டியூஷனை வணங்குறதை போட்டிருக்காரு. இதுதான் மக்கள் சக்திக்கு கிடைத்த வெற்றி, இதுதான் இந்த நாற்பது எம்பிக்களுடைய வெற்றி. சி இந்தியா வந்து it's a constitutional democracy. இதில் வந்து எக்ஸிக்யூட்டிவோ ஜுடிஷியரியோ இல்லை வந்து லெஜிஸ்லேச்சரோ சுப்ரீம் கிடையாது. எல்லாத்துக்குமே ஒரு ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் இருக்குது. நம்ம வந்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படையில் இயங்கிக் கொண்டிருக்கிறோம். Constitution is supreme. அந்த அடிப்படையில் இன்னைக்கு வந்து அந்த சுப்ரீம் மக்கள் சக்தி முன்னால் அவரை மண்டியிட வைத்திருக்கிறது. இதுதான் இந்த நாற்பது எம்பிக்களுடைய வெற்றி. என்ன செய்ய போகிறோம்னு பாருங்க ஐந்து வருடங்கள்ல.
நன்றி சார், நிறைய அனுபவம் வாய்ந்த நல்ல தகவல்களை நேயர்கள் சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
Thank you.